Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு சித்திரை மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கான பதிவு. நாளைக்கு மே மாசம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு சித்திரை மாத அமாவாசை வருது. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொன்னாலே போதும். மூன்று நாட்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் தீரும். எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் இந்த மூன்று நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு மே மாசம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில பதினோரு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு நமக்கு அமாவாசை திதி ஆரம்பமாகுது. மறுநாள் புதன்கிழமை அன்னைக்கு காலையில ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கு. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை ஒண்ணு நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல உங்க வீட்டுல நீங்க செய்யுங்க. அப்படி இல்லைன்னா புதன்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு மேல எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சப்போஸ் இந்த ரெண்டு டைமையும் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வேற என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு மூன்று நேரங்களை கொடுத்திருக்கேன். இதுல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய அமாவாசையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அமாவாசை பாத்தீங்கன்னா முன்னோர்களோட வழிபாட்டுக்கும் குலதெய்வத்தோட வழிபாட்டுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னே சொல்லலாம். குலதெய்வம்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான முதன்மையான தெய்வம்னே சொல்லலாம். குலதெய்வத்தோட அருள் இருந்தாதான் மற்ற தெய்வங்களோட அருள் கூட நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு என்னதான் இஷ்ட தெய்வத்துக்கான வழிபாடுகளை நாம செஞ்சா கூட குலதெய்வத்தோட அருள் நமக்கு இருந்தாதான் இஷ்ட தெய்வத்தோட அருள் கூட நமக்கு கிடைக்கும். இத பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வகையில அமாவாசை நாள்ல நம்ம வீட்டுல குலதெய்வத்தை நினைச்சு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். தினமுமே நாம நம்ம குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யணும். மாசத்துல ஒரு நாள் அமாவாசை வரக்கூடிய நாள்ல மட்டுமாவது நாம மறக்காம குலதெய்வ வழிபாடு செய்யணும். அதே மாதிரி மாசத்துக்கு ஒரு தடவை குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்படி மாசத்துக்கு ஒரு தடவை போக முடியாதவங்க அட்லீஸ்ட் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு முறையாவது தவறாம குலதெய்வ கோவிலுக்கு போகணும். அது மட்டும் இல்லாம இப்ப நான் சொன்ன மாதிரி வீட்லயும் நம்ம குலதெய்வத்தை நினைச்சு நாம வழிபாடு செய்யணும். குலதெய்வத்தோட பரிபூரணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே எந்த ஒரு கஷ்டமும் நம்மள நெருங்கவே நெருங்காது. ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குலதெய்வம் அந்த வீட்டுக்குள்ள கூட வராம வீட்டுக்கு வெளியில நிக்கிறதா சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு குலதெய்வத்தை தடை செஞ்சு வச்சிருப்பாங்க.
இன்னும் ஒரு சிலருக்கு குலதெய்வ கோபம் இருக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நாம நிவர்த்தி செஞ்சுட்டாலே நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. குலதெய்வத்தோட பரிபூரணமான அருளும் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த வீடியோல குலதெய்வத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு அற்புதமான வழிபாடை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்யக்கூடாது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். நாளைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். சப்போஸ் நாளைக்கு இந்த வழிபாடை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை நாள்ல மறக்காம இந்த வழிபாடை செய்யுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த வழிபாடை தொடர்ந்து செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம் தான். தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் உங்க பக்கத்துல கூட வராது. சரி, இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம் பழம் மட்டும்தான் தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்ல மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம் பழமா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறைய எப்பயும் போல நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. எப்பயும் ஏத்தி வைக்கிற மாதிரி ஒரு விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. மறக்காம குலதெய்வத்துக்கு தனியா ஒரு அகல் விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. ஒரு சில வீடுகள்ல குலதெய்வத்தோட திருவுருவ படம் இருக்கும். ஒரு சில வீடுகள்ல நிறை சொம்ப வச்சு குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. இன்னும் ஒரு சில வீடுகள்ல குலதெய்வத்துக்கான படமோ நிறை சொம்போ இருக்காது. உங்க வீட்டுல எப்படி இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை மனசார நினைச்சு ஒரு அகல் விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்க முன்னோர்கள் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்கான நிரந்தர தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டைம்ஸ் இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க சொல்லணும். அந்த மந்திரத்தை நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓம் அங்காள பரமேஸ்வரியே ஆகர்ஷிய ஆகர்ஷிய ஸ்வாஹா. ஓம் அங்காள பரமேஸ்வரியே ஆகர்ஷிய ஆகர்ஷிய ஸ்வாஹா. ஓம் அங்காள பரமேஸ்வரியே ஆகர்ஷிய ஆகர்ஷிய ஸ்வாஹா. இங்க அங்காள பரமேஸ்வரின்னு இருக்கக்கூடிய இடத்துல உங்க குலதெய்வத்தோட பேரை நீங்க எழுதிக்கோங்க. சப்போஸ் உங்களுடைய குலதெய்வம் முருகரா இருந்தா ஓம் முருகா ஆகர்ஷிய ஆகர்ஷிய ஸ்வாகா இப்படி நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இப்படி மந்திரத்தை சொல்லும் போது உங்க கையில மறக்காம எலுமிச்சம் பழத்தை வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்றதுக்கு உங்க வீட்டுல ஏதாவது ஜபமாலை இருந்ததுன்னா அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா உடைச்ச கடலை, கொண்டை கடலை, டைமண்ட் கல்கண்டு, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரியான பொருட்களை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நூத்தி எட்டு சில்லறை நாணயங்கள், நூத்தி எட்டு உதிரி பூக்களை கூட எண்ணிக்கைக்காக நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்படி இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு கற்பூர ஆரத்தி காண்பிச்சு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அதை அப்படியே பூஜை அறையில வச்சிருங்க.
ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா இது அப்படியே இருக்கட்டும். மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை செய்யறவங்க புதன்கிழமை அன்னைக்கு இந்த எலுமிச்சம் பழத்தை எடுத்து அதை ஜூஸ் போட்டு நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் உங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு குடிச்சிருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இப்ப நாம இந்த வழிபாடை செஞ்சு முடிச்சாச்சு. இதுக்கான பலன் நமக்கு கிடைக்குமா, நாம செஞ்ச வழிபாடு நமக்கு வேலை செய்யுதா இல்லையான்னு நாம எப்படி தெரிஞ்சுக்கணும்னு இப்ப நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ சொல்றேன். அதாவது குலதெய்வம் இந்த வழிபாடை ஏத்துக்கிட்டா உங்களுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் தெரியுங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒண்ணு, உங்க வீட்டுல பல்லிய அடிக்கடி நீங்க பாப்பீங்க. அப்படி இல்லைன்னா பல்லி கத்துற சத்தம் உங்களுக்கு நல்லாவே கேக்கும். பல்லி கத்துற சத்தம் உங்க வீட்டுல கேக்குதுன்னா நிச்சயமா உங்க வீட்டுல குலதெய்வம் வாசம் செய்யறதா தான் அர்த்தம். உங்க குலதெய்வத்துக்கு பிடிச்ச பொருளோட வாசனை உங்க வீட்டுல வீச ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு சில சமயங்கள்ல மல்லிகை பூவோட வாசனை வீசலாம். நல்ல தாழம்பு குங்குமத்தோட வாசனை கூட உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு சில சமயத்துல பாத்தீங்கன்னா சாம்பிராணி தூபத்தோட வாசனை நல்லாவே தெரியும். அக்கம் பக்கத்துல யாருமே சாம்பிராணி போட்டிருக்க மாட்டாங்க. அது ஒரு மத்தியான நேரமா இருக்கும். அந்த நேரத்துல கூட சாம்பிராணி தூபத்தோட வாசனை, அப்படி இல்லைன்னா கற்பூர தூபத்தோட வாசனை நல்லாவே நமக்கு தெரியும். இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சுன்னா நிச்சயமா உங்க குலதெய்வம் உங்க வழிபாட ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். இது மட்டும்தான் அறிகுறிங்கிற மாதிரி கிடையாது. வேற ஏதாவது ஒரு ரூபத்துல கூட உங்க குலதெய்வம் உங்க கண்ணு முன்னாடி வந்து உங்களுக்கு உணர்த்தலாம். இது அவங்கவங்க சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. ஒரு சில சமயங்கள்ல வெட்டுக்கிளி ரூபத்துல கூட நம்ம குலதெய்வம் நம்ம வீடு தேடி வரும். இப்படி உங்களுக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியலன்னா கூட நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க இன்னும் அதிகமா இந்த மந்திரத்தை சொல்லணுங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களால முடியும்னா டெய்லியும் இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. டெய்லி சொல்லும் போது கையில எலுமிச்சம்பழம் வச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு டெய்லியும் இந்த மந்திரத்தை டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. நிச்சயமா உங்க குலதெய்வம் மன மகிழ்ச்சியோட உங்களை தேடி வருவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.